வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் இரண்டு. யுவராஜின் தந்தை சமீபமாக இரண்டு வருடங்களுக்கு முன்பு காலமாகியிருந்தார். பணத்திற்கும் வளமைக்கும் ஒரு பஞ்சமும் இல்லை. தேவையான அளவு சொத்தும் கையிருப்பும் நிறையவே இருந்தது. யுவராஜ், நிரஞ்சன் மற்றும் அனன்யா மூவருமே மருத்துவ படிப்பை ஒன்றாக லண்டனில் முடித்தவர்கள். நெருங்கிய நண்பர்களும் கூட. என்ன, அனன்யாவிற்கும் யுவராஜிற்கும் தான் ஆகவே ஆகாது. ஆறு வயது சிறுமியாக கொழு கொழு கன்னங்களுடன் இரட்டை ஜடை பின்னிக்கொண்டு குண்டு கண்களை மலங்க மலங்க விழித்தபடி தனது அத்தையின் கையை பிடித்துக்கொண்டு அந்த வீட்டுக்குள் நுழைந்த குழந்தையை பார்க்கும் அனைவருக்குமே பிடித்து போய்விடும் தான். ஆனால் நேர்மாறாக இவ எதுக்கு இங்கே வந்தா என்று முகத்தை அஷ்டகோணலாக சுருக்கினான் யுவராஜ். இனி பாப்பா நம்ம கூடத்தான் இருப்பா. உன்னுடைய டாய்ஸ் எல்லாம் நீ அவளுக்கு ஷேர் பண்ணணும். தினமும் ஸ்கூலுக்கு நீ தான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரணும். தனிக்காட்டு ராஜாவாக வளர்ந்தவனுக்கு அவளது வருகை எரிச்சலாகத்தான் இருந்தது. அவனுக்கு பிடித்த பொம்மையிலிருந்து ஊஞ்சல் வரை அவளுக்கு சொந்தமாக, இது போதாது என்று தாயில்லாத பிள்ளை ஏங்கி போய்விடக்கூடாது என்று சரஸ்வதியும் அவரது கணவன் வேலநாதனும் அவள் மீது மாறி மாறி அன்பை பொழிய பார்த்து கொண்டிருந்தவனின் வயிறு எரிந்ததுதான் மிச்சம். ஆரம்பத்தில் யுவராஜுடன் ஆசையாக விளையாட போன அனன்யா அவன் எரிந்தெரிந்து விழுந்ததில் அமைதியாக தனக்குள் ஒதுங்கிக் கொண்டாள். அதற்காக பெண்ணவள் மீது நூறு சதவீதம் வெறுப்பு மட்டுமே உண்டு என்று கூறிவிட முடியாது. வெறுப்பையும் தாண்டிய அக்கறை நிறையவே இருக்கிறது. அனன்யாவும் டாக்டருக்கு படிக்க ஆசைப்படுறா. நீ அப்ளை பண்ணியிருக்கிற யூனிவர்சிட்டியில் அவளுக்கும் சீட் வாங்கிட்டேன். லண்டனில் அவளை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. வேலநாதன் அறிவுரையுடன் அவனை நம்பி அவளை லண்டன் அனுப்பி வைத்தார். சும்மா சொல்லக்கூடாது, மிக மிக பத்திரமாகத்தான் பார்த்து கொண்டான். நிரஞ்சன், யுவராஜ் மற்றும் அனன்யா மூவரும் ஒரு வீடு எடுத்து ஒன்றாகத்தான் தங்கி படிப்பை முடித்தனர். அவளுக்கு தேவையான அனைத்தையுமே அவள் கேட்பதற்கு முன்பாகவே வாங்கி தந்து விடுவான். என்ன, அதில் கடமை மட்டும்தான் இருக்கும், அன்போ நேசமோ இருக்காது. தேவையில்லாமல் தன்மேல் கோபம் கொள்வனி கொள்பவனிடம் இருந்து முதலில் ஒதுங்கியிருந்தவள் நாளாக ஆக மொத்தமாக விலகிவிட்டாள். தேவை என்றால் கூட இருவரும் அவ்வளவாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். லண்டனில் இருக்கும்போது நிரஞ்சனை ஊடை வைத்து பேசிக்கொள்வர். இங்கு இந்தியா திரும்பிய பிறகு சரஸ்வதி தான் அவர்களுக்கு இன்டர்மீடியேட். எப்படியோ வளர்ந்து வாலிப பருவத்தையும் அடைந்தாயிற்று. யுவராஜிற்கு முப்பது வயது. அனன்யா அவனை விட ஒரு வயது சிறியவள். இவ்வளவு நேரம் கண் விழிச்சிருக்க வேண்டாம்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அத்தை. எதுக்கு இப்படி உடம்பை கெடுத்துக்கிறீங்க? அதுதான் உங்க பையன் நைட் டியூட்டினா ஹாஸ்பிட்டலையே சாப்பிட்டுட்டு வந்துடுறாரே, அப்புறம் எதுக்கு இப்படி கொட்ட கொட்ட முழிச்சிருக்கணும்? இன்று மட்டுமல்ல, இது தினசரி நடப்பதுதான். இருவரும் வீட்டிற்கு வரும் வரை பொட்டு கூட உறங்காமல் சோபாவிலேயே காத்திருப்பார்.
அது என்னமோ தெரியலமா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்த பிறகுதான் நிம்மதியா தூக்கமே வருது. சரி, நான் போய் தூங்குறேன், நீங்களும் போய் படுங்க. படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு அவர் எழுந்து சென்று விட்டார். மாடிப்படியின் ஆரம்பத்தில் கம்பியில் சாய்ந்தபடி இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவளையே பார்த்தபடி நின்றிருந்தான் யுவராஜ். நொடிக்கும் குறைவாக அவனை நோக்கி பார்வையை வீசிய படியேறி மேலே அவளது அறைக்கு விரைந்து விட்டாள். ஒரு பெருமூச்சுடன் பின்தொடர்ந்தவன் மாடியில் அவள் நுழைந்த அறைக்கு எதிர்ப்பக்கம் இருந்த தனது அறைக்குள் நுழைந்தான். இருவரும் எலியும் பூனையையும் விடவே மோசமான எதிரிகள். அவளுக்கு ஒன்று பிடித்திருக்கிறது என்றால் இவன் வேண்டுமென்றே உடைத்து போடுவான். அவளும் சளைத்தவள் அல்ல. அவனுக்கு பிரியமானது என்றால் அடம் பிடித்தாவது அதை தனக்கு உடைமையாக்கிக் கொள்வாள். இது எங்கு போய் முடியுமோ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அணிந்திருந்த நேவி ப்ளூ முழுக்கை சட்டையின் கையை முட்டி வரை ஏற்றிவிட்டு சரி செய்தபடி படியில் இறங்கி வந்தான் நிரஞ்சன். ஆறடி உயரம், வெண்மையான நிறம், மருத்துவர் அல்லவா, மிக கச்சிதமாக உடற்பயிற்சியின் மூலம் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தான். தீர்க்கமான கண்கள்தான், ஆனால் அதில் சதா சர்வகாலமும் மின்னும் புன்னகை அந்த மாயக்கண்ணனைத்தான் நினைவுபடுத்தும். அளவான மீசை, ட்ரிம் செய்யப்பட்ட தாடி, நிச்சயம் பேரழகன்தான், அதில் சந்தேகமே இல்லை. உதடுகளுடன் சேர்ந்து கண்களும் சிரிக்கும் விதம் எந்த பெண்களாக இருந்தாலும் பட்டும் படாமலும் பார்க்காமல் கடந்துவிட முடியாது. குட் மார்னிங் கண்ணா. சோபாவில் அமர்ந்து நாளிதழை புரட்டி கொண்டிருந்த அவனது தந்தை ரகுநந்தர் நிமிர்ந்து பார்த்தார். அவரும் மருத்துவர்தான், மனநல மருத்துவர், ஆரோக்கியா மருத்துவமனையின் நிறுவனர். Good morning dad. மலர்ந்து சிரித்தாலும் அவன் கண்களில் சிறிதாக எட்டி பார்த்த கவலையை அவர் கண்டு கொண்டார். குட் மார்னிங் ஸ்ருதி இறங்கி ஒலிக்குதே, எனி ப்ராப்ளம்? கண்ணாடி அணிந்திருந்தவரின் கண்கள் தீட்சண்யமாய் மகனை அளவிட்டது. புகழ்பெற்ற மனநல மருத்துவர், எதிரே நிற்பவரின் மனதை கண்களை பார்த்தே அறிந்துவிடும் திறமை பெற்றவர். இன்னைக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். பதிலளித்தபடியே தந்தையின் முன் வந்து நின்றான் நிரஞ்சன். ஆப்ரேஷன் உனக்கு புதுசா என்ன? அவரது புருவங்கள் ஆச்சரியத்தில் ஏறி இறங்கின. நிரஞ்சனின் மனதில் கயல்விழியின் முகம் மின்னி மறைந்தது. ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தவன் ஒன்றும் பேசாமல் பூஜையறையை நோக்கி நடந்தான். பூஜையில் ஈடுபட்டிருந்த அவனது அன்னை வைதேகி ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தார். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. எப்பொழுதாவது ஒரு நாள் தாயுடன் கோவிலுக்கு சென்றால் கும்பிடுவான். இப்படி பூஜையறைக்கு வந்தெல்லாம் அவன் சாமி கும்பிட்டதில்லை. என்னடா கண்ணா? நத்திங்மா, இன்னைக்கு உங்கள் மகன் பண்ணுற ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும்னு உங்கள் முருகன் கிட்ட மனு போட்டு வைக்கிறீங்களா? கண்களை சுருக்கி வினவியவனிடம், அதெல்லாம் மனு அக்செப்டட், நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க நல்லா இருக்கணும். ஆரத்தி தட்டை மகனிடம் நீட்டினார். சிறு புன்னகையுடன் திருநீரை எடுத்து நெற்றியில் சிறு கீற்றாக தீற்றிக் கொண்டவன் அவ்வளவு அழகாக இருந்தான். சரிவா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். உணவு மேஜையை நோக்கி நடந்தவரின் மனதிற்குள் சிறு ஆச்சரியம். இப்படியெல்லாம் மகன் அறுவை சிகிச்சைக்கு முன் பூஜை அறைக்கு வந்து நின்றது எல்லாம் இல்லை. பல சிக்கலான அறுவை சிகிச்சைகளை எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டவன். இன்று சில நொடிகள் கடவுளின் முன் கண்மூடி நின்ற மகனின் தோற்றம் அவரை வியக்க வைத்தது. காலை உணவை முடித்துவிட்டு மருத்துவமனைக்கு கிளம்பினான் நிரஞ்சன்.
காலை பத்து மணிக்கு ஆபரேஷனுக்கான நேரம் குறிக்கப்பட்டிருந்தது. நர்ஸ் வந்து அழைக்க ஒரு கணம் கண்ணை மூடி அமர்ந்திருந்தவன் பின் தெளிவுடன் எழுந்து ஆபரேஷன் தியேட்டரை நோக்கி நகர்ந்தான். பச்சை நிற உடை அணிவிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு தயாராக படுக்க வைக்கப்பட்டிருந்தாள் கயல்விழி. முகம் நிர்மலமாக இருந்தாலும் புருவங்களின் ஓரம் இருந்த சுளிப்பே அவள் பயத்தை படம் பிடித்து காட்டியது. அறுவை சிகிச்சைக்கான உடை, கிளவுஸ், மாஸ்க் என அணிந்தவன் அவளருகே குனிந்து நெற்றியை நீவி விட்டான். I am here Bommi, I will take care. அவளுக்கும் அவனுக்கும் மருத்துவர் நோயாளி என்ற உறவை தவிர வேறு எதுவும் இல்லை. இருந்தும் எது அவளிடம் தைரிய வார்த்தையை கூற சொல்லி அவனை ஊக்கப்படுத்தியது என்று அவனுக்கு தெரியவில்லை. அதிலும் பொம்மி என்ற அழைப்பு அவனையும் மீறி வந்து விழுந்தது. குனிந்து பேஷண்டிடம் மெதுவான குரலில் எதையோ பேசிக்கொண்டிருந்த தங்களது டாக்டரை வித்தியாசமாக பார்த்து வைத்தனர் அங்கிருந்த செவிலியர்கள். அறுவை சிகிச்சை ஆரம்பமாகியது. வாழ்வா சாவா என்பதற்கான போராட்டமும் தொடங்கியது. ஒரு மருத்துவனாக அவனது கண்கள் தீவிரமாக இதயத்தை ஆராய்ந்து கைகள் நிதானமாக அதே சமயம் கச்சிதமாக செய்ய வேண்டிய வேலைகளை ஆற்ற அவன் நூறு அல்ல ஆயிரம் சதவீதம் நிறைவான பங்களிப்பை அளித்தான். மூன்று மணி நேர ஆபரேஷன். அவனது பார்வையும் கவனமும் பெண்ணவளை சீராக்குவதில் மட்டும்தான் லயித்திருந்தது. ஒரு வழியாக ஆபரேஷன் முடிவுக்கு வர அனைவரும் நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டுக்கொள்வதற்குள் அந்த அசம்பாவிதம் நடந்தது. அவளது உடலுடன் இணைக்கப்பட்டு பொருத்தப்பட்டிருந்த கருவிகளிலிருந்து ஏதேதோ சத்தம் எழும்ப, டாக்டர், பேஷண்ட் பதட்டமாக ஒரு நர்ஸ் கூவினார். ஓ காட், நோ! பதறியபடி அவன் ஏதேதோ செய்ய கயல்விழியின் உடல் தூக்கி போட ஆரம்பித்தது. அவன் சந்திக்கும் முதல் தோல்வி. கத்தியை கையில் எடுத்த நாளிலிருந்து இன்று வரை அவனுக்கு உயிர்களை காப்பாற்றித்தான் பழக்கம். இவளுக்கு மட்டும் ஏதாவது நேர்ந்தால் நிச்சயம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. மனம் தவிக்க ஆரம்பிக்க இருதய சிகிச்சை நிபுணனின் இருதயமோ நோ பொம்மி, ப்ளீஸ் வந்துடு என்று அரற்ற ஆரம்பித்தது. உடல் பயங்கரமாய் தூக்கி போட ஆரம்பிக்க கருவிகள் பீப் பீப் என்று கண்டபடி ஒலி எழுப்ப ஆரம்பித்தது. பதட்டத்துடன் செய்வதறியாது அவன் நின்றது ஒரு நொடிதான். மறுகணமே ஒரு மருத்துவனாய் தன்னை சுதாரித்தவன் ஏதேதோ மருந்துகளை செலுத்தியும் கருவிகளை பயன்படுத்தியும் எப்படியோ அவளை மீட்டு கொண்டு வந்துவிட்டான். அவளது இதய துடிப்பை காட்டும் மானிட்டரில் தேவையான ஏற்ற இறக்கங்களுடன் கோடுகள் ஓட ஆரம்பிக்க அங்கிருக்கும் அனைவருக்குமே அப்பொழுதுதான் மூச்சே வந்தது. Thank God! வாய்விட்டே முணுமுணுத்தவன் மயக்கத்தில் ஆழ்ந்திருந்த கயல்விழியின் நெற்றியை கனிவோடு வருடிவிட்டு வெளியே வந்தான். டாக்டர், எங்க பொண்ணு? கண்ணீருடன் அவனை சூழ்ந்து கொண்ட மணிகண்டனையும் ஜெயந்தியையும் பார்த்து புன்னகைத்தவன், nothing to worry, she is safe. கண்விழிக்க இன்னும் நேரமாகும். யாரும் உள்ளே போய் பார்க்க வேண்டாம். நார்மல் வார்டுக்கு மாத்தின பிறகு பார்த்துக்கலாம். அவனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அமுதமாய் அவர்களுக்குள் இறங்கியது. தங்களது செல்ல மகளுக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை என்ற நிம்மதியில் ஆனந்த கண்ணீர் வடித்தனர்.
எந்த ஒரு அறுவை சிகிச்சை முடிந்தாலும் குளிப்பது அவன் வழக்கம். தனது ஓய்வு அறைக்கு சென்றவன் குளியலறைக்குள் சென்று ஷவரின் அடியில் நின்றான். கண்ணை மூடியிருந்தவனின் விழித்திரைக்குள் உயிருக்கு போராடிய கயல்விழியின் தோற்றம்தான் முழுவதுமாக ஓடியது. ஒரு கணம் என்றாலும் தயங்கி தடுமாறி நின்றானே, அந்த தடுமாற்றத்திற்கு என்ன பெயர்? ஒரு முறை இப்படித்தான் பிறந்து மூன்று மாதங்களாகிய குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை. கடைசி கட்டத்தில் மூச்சுக்கு திணறி அந்த குழந்தை தவித்த போது கூட பதறாமல் அந்த சூழ்நிலையை சமாளித்து அந்த குழந்தையை மீட்டு வந்தான். இப்பொழுதோ பதட்டம், பயம், நடுக்கம், எங்கே அவள் தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்ற தவிப்பு. இத்தனைக்கும் அவளை அவனுக்கு தெரியாது. அவளுக்கு சிகிச்சையளிக்கும் மருத்துவன் என்ற முறையில் மட்டும்தான் பழக்கம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஒவ்வொரு முறையும் அந்த கயல்விழி கண்களை மலர்த்தி அவள் அவனை கண்டபோதெல்லாம் அவனே அறியாமல் அந்த விழிகளுக்குள் தொலைந்து போயிருக்கிறான். என்ன உணர்வு இது? பார்த்தவுடன் காதலா என்ன? இதழ் பிரித்து சிரித்து கொண்டான். நான் என்ன டீனேஜ் பையனா பார்த்தவுடனே தொபுக்கடிர்னு காதல்ல விழறதுக்கு? Idiotic feelings. தலையை ஆட்டி சிரித்து கொண்டவனுக்கு அது காதல் இல்லை என்பது புரிந்தது. காதல் இல்லை என்றால் பொம்மி என்ற அழைப்பு எப்படி வந்திருக்கும்? அதை அவன் யோசிக்க தயாராயில்லை. ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னர் அந்த பொண்ணு மேல நினைத்து கொண்டவன் குளித்துவிட்டு வெளியே வந்தான். அலமாரியில் சுத்தமாக மடித்து வைக்கப்பட்டிருந்த உடையை எடுத்து அணிந்தவனை அடுத்தடுத்த வேலைகள் ஆக்கிரமித்து கொண்டன. தொடரும்.